35 வருட குருக்ஷேத்திர போருக்குப் பிறகு ஸ்ரீ கிருஷ்ணர் முன்பு மறைந்திருந்த காளி என்ற அசுரனை வெளியேறிய போது கலியுகம் எவ்வாறு தோன்றி ஆட்சியில் வளர்ந்தது? கிருஷ்ணரின் பிரசன்னம் காரணமாக மக்கள் மனதில் நன்மை பரவத் தொடங்கியது. அர்ஜுனனின் பேரனான பரீக்ஷித் மன்னனின் ராஜ்யத்தில் காளி நுழைய முடியவில்லை. அவர் ஒரு நல்ல ஆட்சியாளராகவும் தர்மத்தை பின்பற்றுபவராகவும் இருந்தார். இருப்பினும் காளி மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருந்தார். ஆனால் காளி மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருந்தார். ராஜா அவரை 5 குறிப்பிட்ட இடங்களுக்குள் நுழைய அனுமதித்தார். அங்கு மக்கள் சூதாடுபவர்கள், மதுபானம் குடிக்கிறார்கள், விபச்சாரத்தில் ஈடுபடுகிறார்கள், விலங்குகளை அறுப்பார்கள் மற்றும் தங்கத்தின் உள்ளே. ஆனால் முதல் 4 இடங்கள் இந்த ராஜ்யத்தில் இல்லாததால் காளி மன்னரின் கிரீடத்தில் குடியேறி மன்னரின் மனதை கையாள்கிறார். காளியின் மோசமான செல்வாக்கின் காரணமாக பரீக்ஷித் தீய செயல்களைச் செய்யத் தொடங்கினார். மேலும் அவரது அமைச்சர்களும் அவரை பின்தொடர்ந்தனர். ராஜ்யத்தில் இருந்த சாதாரண மக்கள் கூட காளியால் பாதிக்கப்பட்டனர். இது காளி அரக்கனை வலிமையாக்கியது மற்றும் கலியுகம் தொடங்கியது. அங்கு தீய மற்றும் தவறான செயல்கள் உலகமெங்கும் பரவியது.